வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆல்ரெடி முன்னாடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விகிதமுறு எண்களுடைய நான்கு பண்புகளை வச்சு பார்க்க போகிறோம். முன்னாடி நடந்த எல்லா டெட் எக்ஸாம்லையுமே கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டிஸ் வச்சு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டிஸ் வச்சு கொஸ்டின் இருக்கும். அதுவும் விகிதமுறு எண்களுடைய ப்ராப்பர்ட்டி வச்சு ஏதாவது ஒரு வகையில் அவங்க கொஸ்டினை கேட்டுறாங்க. இப்போ இதில் மொத்தமாக கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் நாலுத்துக்கும் அவங்க நாலு விதமான பண்புகளை யூஸ் பண்ணி எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க, இல்லை என்னென்ன மாதிரிலாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் நம்ம என்ன டாபிக் எடுத்துக்கிறோம் அப்படின்னா கூட்டல். கூட்டலுக்கு என்னென்ன பண்பு எல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணும், பண்ணாது அப்படிங்கிறது தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதல் பண்பு பாருங்கள், அடைவு பண்பு. அடைவு பண்புன்றதை இங்கிலீஷில் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா closure ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதே பண்புகளை தான் நம்ம அடுத்தடுத்து கழித்தல், பெருக்கல், வகுத்தலுக்கும் பார்க்க போகிறோம். அப்போ உங்களை தான் கேட்பேன், அப்படின்னா என்னன்னு கேட்பேன், நீங்கள் கரெக்டாக சொல்லணும், சரிங்களா? ஓகே, அடைவு பண்பு அப்படிங்கிறத closure ப்ராப்பர்ட்டின்னு வாங்க. ஒன்றும் இல்லை, ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறோம். நான் இப்போ சிம்பிளாக உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேனே. நான் இப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நேச்சுரல் நம்பர்லேருந்தே உங்களுக்கு எடுத்துக்கிறேன். நேச்சுரல் நம்பர், ஹோல் நம்பர், இந்த இன்டீஜர் இன்டீஜர்ஸ்னால் என்ன, ரேஷனல் நம்பர். இப்போ விகிதமுறை எண்கள்னு மேலே கொடுத்துருக்கோம்ல, ரேஷனல் நம்பர்னா என்னங்கிறதெல்லாம் நம்ம முன்னாடியே ஆல்ரெடி பேசியிருக்கோம். நிறைய வீடியோவில் அதை பற்றியே போட்டிருக்கோம். ரேஷனல் நம்பரை பற்றி மட்டுமே தனியாகவே ஒரு வீடியோவே போட்டிருக்கோம், சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை பற்றின விளக்கம் எல்லாம் தெரியும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு நேச்சுரல் நம்பரை சொல்கிறேன். ரெண்டுன்னு ஒரு நம்பர் எடுத்துக்கிறேன், மூணுன்னு ஒரு நம்பர் எடுத்துக்கிறேன். இது ரெண்டும் ஏழு எண்கள் தான். இப்போ நம்ம கூட்டல் டாப்பிக்கில் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இது ரெண்டுத்தையும் கூட்டுறேன் அப்படின்னா ரெண்டையும் மூணையும் கூட்டினா என்ன வரும்? அஞ்சு. கிடைக்கிற அந்த ஆன்சரும் எங்கே இருக்கணும் அப்படின்னா நேச்சுரல் நம்பர்லேயே இருக்கணும். இங்கே இங்கே நம்ம எதை எடுத்திருக்கோம்னா ரேஷனல் நம்பர் எடுத்திருக்கோம், கரெக்டாக? விகித முறு எண்கள். விகித முறு எண்கள் அப்படிங்கிறத எந்த லெட்டரால் குறிப்பிடுவோம் அப்படின்னா கியூங்கிற லெட்டரால். இப்போ கியூங்கிற நம்பர்ஸ்னா ஃபஸ்ட் என்னென்ன நம்பர்ஸ் வருன்றதை தெரிஞ்சுக்கோங்களேன். ரேஷனல் நம்பரில் என்னென்ன நம்பர்லாம் வரும் அப்படின்னா சாதாரணமாக ஒன்று, ரெண்டு, மூணுன்னு எழுதுகிற நம்பர்ஸ்லாம் வரலாம். மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு எழுதுகிற நம்பர்ஸ்லாம் வரலாம். ஜீரோ வரலாம். ரெண்டு பை மூணு, மைனஸ் ரெண்டு பை மூணு ஃப்ராக்ஷன் வரலாம். ஜென்ரலாக விகிதமுறை எண்களை சொல்லும்போது நம்ம எப்படி தான் சொல்லுவோம்னா ஃப்ராக்ஷன் தான் சொல்லுவோம். விகிதமுறை எண்களுடைய வடிவம்னு வரும்போது பி பை கியூன்ற வடிவத்தில் இருக்கும். கீழே என்ன வரக்கூடாதுன்னா ஜீரோ வரக்கூடாதுன்னு சொல்லுவோம். அப்புறம் ஏன் சார் இங்கே நீங்கள் ஒன்று, ரெண்டு, மூணுலாம் சொன்னீங்க அப்படின்னா எல்லா நம்பருக்கு கீழே என்ன இருக்குன்னு அர்த்தம்னா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் சாதாரணமாக எழுதுகிற நேச்சுரல் நம்பர், ஹோல் நம்பர்ஸ் எல்லாமே கூட எதில் தான் வந்துடும்? விகிதமுறை எண்களில் தான் வந்துடும், சரிங்களா? ஓகே, இப்போ இந்த பண்புக்கு வருவோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு அடைவு பண்பு. விகிதமுறை எண்களுடைய கூட்டல் அடைவு பண்பை சாட்டிஸ்ஃபை பண்ணுமா பண்ணாதா அப்படின்னு பார்க்கணும். அதை சொல்லிட்டோமே, ரெண்டுங்கிறது ஒரு விகிதமுறை எண் தான், மூணுங்கிறது ஒரு விகிதமுறை எண் தானே. ரெண்டு பை ஒன்று, மூணு பை ஒன்றுன்னு அர்த்தம், கரெக்டாக? ரெண்டையும் மூணையும் கூட்டுறோன்னா அஞ்சு. அஞ்சுங்கிறதும் ஒரு விகிதமுறை எண் தான், கரெக்டாக? ஏன்னா அஞ்சு பை ஒன்றுங்கிறதும் இந்த ரேஷனல் நம்பரில் வரும் பாருங்க. அப்போது விகிதமுறை எண்களுடைய கூட்டல் அடைவு பண்பு closure ப்ராப்பர்ட்டியை சாட்டிஸ்ஃபை பண்ணும். அதுதான் இங்கே சொல்லியிருப்பாங்க, A by B C by D ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன கிடைக்கும் அப்படின்னா அது ஒரு விகிதமுறை எண்ணாக இருக்கும், சரியா? அப்போ இது அடைவு பண்பை சாட்டிஸ்ஃபை பண்ணும். இப்போ ரெண்டு மூணு போது டக்குன்னு தெரிஞ்சிடும். அவங்க கொஷினில் கொடுக்கும்போது என்ன கொடுப்பாங்கன்னா ஏழு எட்டு ஒன்பது, ஏழு பை மூணு, நாலு பை அஞ்சு அந்த மாதிரி கொடுக்கும்போது கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. ரெண்டாவது பாருங்கள், பரிமாற்று பண்பு. பரிமாற்று பண்பு அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு வாங்க. இங்கிலீஷில் என்னது? Commutative property. இப்போ அங்கே சொன்ன மாதிரியே தான் ரெண்டு நம்பர் எடுக்கிறோம், ரெண்டு மூணு, ரெண்டுத்தையும் கூட்டுறோம். இதுவே மாற்றி கூட்டுங்க, மூணு ப்ளஸ் ரெண்டு, ரெண்டு ஆன்சரும் சமமாக வருமா வேறு வேறு வருமா? சமமாக தான் வரும். ரெண்டையும் மூணையும் கூட்டினா அஞ்சு, மூணையும் ரெண்டையும் கூட்டினா அஞ்சு, ஈக்குவலாக வருது. இதை தான் என்னன்னு சொல்லுவோம்னா பரிமாற்று பண்பு. அப்போ விகிதமுறை எண்களுடைய கூட்டல் பரிமாற்று பண்பு நிறைவு செய்யும். ஏன் கூட்டல்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன்னா, இப்போ இதே விஷயத்தை கழுத்தில் வச்சு வரும்போது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணாது பாருங்க. அதுதான் நம்ம அடுத்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். சரிங்களா? இதை தான் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, இங்கே பாருங்கள், A by B plus C by D equal to C by D plus A by B. ரெண்டு நம்பர், ஏ பை பிங்கிறது ஒரு நம்பர், சி பை டிங்கிறது ஒரு நம்பர். அதை மாற்றி போட்டு கூட்டினாலும் ரெண்டும் ஈக்குவலாக வருது. ஏன் இதே வச்சு சொல்லிட்டு இருக்கேன்னா, நமக்கு புக் பேக்லேயும் சரி எக்ஸாம்லேயும் சரி அவங்க இதை வச்சு ஒரு கொஸ்டினாகவே கேட்குறாங்க. இப்போ இதை அப்படியே கொடுத்துருவாங்க. இது வரைக்கும் இல்லையா, இந்த property A by B plus C by D equal to C by D plus A by B, இது என்ன பண்பு நிறைவு செய்யுதுன்னு கேட்பாங்க. இது எந்த பண்புன்ட்டு. அப்போ என்ன சொல்லணும்? கூட்டலோட பரிமாற்று பண்பு அப்படின்னு சொல்லணும். சரிங்களாமா? அடுத்ததா சேர்ப்பு பண்பு. சேர்ப்பு பண்புன்றதுக்கு இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா associative ப்ராப்பர்ட்டி. சேர்ப்பு பண்புக்கு இங்கிலீஷில் என்னது? Associative property. Associative ப்ராப்பர்ட்டின்றது என்னன்னா, இப்போ நம்ம கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டிக்கு சொன்னால் அதே தான். கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டிக்கு ரெண்டு நம்பர் எடுத்திருப்போம், அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டியில் மூணு நம்பர் எடுத்துப்போம். இதோ பாருங்கள், நம்ம உங்களுக்கு சும்மா புரியறதுக்காக ஏபிசின்னே எடுத்துக்கலாமே. A plus B plus C இப்படி ஆட் பண்ணுறதும், முதல்ல இந்த ப்ராக்கெட்டை மாற்றி போட்டு A plus B plus C இப்படி ஆட் பண்ணுறதும் ரெண்டு சேமாக இருக்கும். பாருங்கள், ப்ராக்கெட் இடம் மாதிரி இருக்கும். ஏபிசி ஏபிசி தான். இந்த ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏவை ஆட் பண்ணணும். இங்கே ஏவையும் பியும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சி ஆட் பண்ணணும். இதுதான் இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஃப்ராக்ஷனில் விகிதமுறை எண்கள் அப்படிங்கிறதால அந்த மாடலில் கொடுத்துருப்பாங்க, A by B C by டின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ இதான் நம்ம என்னன்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னா சேர்ப்பு பண்பு, associative property. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு நம்பர் வந்துச்சு அப்படின்னா அது பரிமாற்று பண்பு, commutative property. மூணு நம்பர் வருது அப்படின்னா அது சேர்ப்பு பண்பு, associative property. சரிங்களா? அடுத்து அங்கே பாருங்கள், கூட்டல் சமணி. இது ரொம்ப முக்கியமானது. விகிதமுறை எண்களுடைய கூட்டல் சமணி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம். இதை நான் தெரிஞ்சுக்கிட்டா போதும். என்னன்னா எந்த ஒரு நம்பர் கூடயும் ஜீரோவை ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த நம்பருடைய வேல்யூ மாறாது. பாருங்கள், ஜீரோ ஏ கூட்டல் ஜீரோனா ஏ தான். இல்லை ஜீரோ கூட எந்த நம்பரை ஆட் பண்ணிங்கனாலும் அதே நம்பர் தான் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதுதான் கூட்டல் சமணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஐடென்டிட்டி எலமெண்ட் அப்படின்னுவாங்க. இங்கிலீஷ் சொல்லும்போது ஐடென்டிட்டி எலமெண்ட். ஸோ இந்த இடத்துல விகிதமுறை எண்களுடைய கூட்டல் சமணி என்ன அப்படின்னா பூஜ்ஜியம், ஜீரோ அப்படிங்கிறது தான் இதனுடைய கூட்டல் சமணி. இதை ஒரு தனி கொஸ்டினாகவே கேட்பாங்க, விகிதமுறை எண்களின் கூட்டல் சமணி அப்படின்னே கேட்பாங்க. அதே மாதிரி இன்னொன்று பாருங்கள், கூட்டல் எதிர்மறை, அதாவது இன்வெர்ஸ், அடி அடிட்டிவ் இன்வெர்ஸ். இங்கிலீஷில் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அடிட்டிவ் இன்வெர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை யூஸ் பண்ணி நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு ஏழு, ஏழின் கூட்டல் எதிர்மறை அப்படின்னு கேட்குறாங்கன்னா மைனஸ் ஏழு, குறிய மாற்றணும். சரி, மைனஸ் ஒன்பது, மைனஸ் ஒன்பதின் கூட்டல் எதிர்மறைன்னு கேட்குறாங்கன்னா ப்ளஸ் ஒம்பது.
ரெண்டு பை மூணு, ரெண்டு பை மூணின் கூட்டல் எதிர்மறைனா மைனஸ் ரெண்டு பை மூணு, குறியை மாற்றினோம். இப்போ இதுக்கு ப்ளஸ்ஸுங்கிறது தான் குறி, ரெண்டுத்துக்கு சேர்ந்த குறி தான் அது. சரிங்களா? மேலேயும் மைனஸ் கீழே மைனஸ் ரெண்டு இடத்துல போடக்கூடாது பாருங்கள். ஸோ ரெண்டு பை மூணுக்கு கூட்டல் எதிர்மறை மைனஸ் ரெண்டு பை மூணு. சரி, மைனஸ் மூணு பை ஐந்து, இதுக்கு கூட்டல் எதிர்மறைன்னு கேட்குறாங்கன்னா ஏற்கனவே மைனஸ் வந்திருக்கு இல்லையா, அப்போ ப்ளஸில் எழுதணும். ஸோ ப்ளஸ் மூணு பை ஐந்து. இதுதான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா கூட்டல் எதிர்மறை, அடிட்டிவ் இன்வர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ப்ளஸ் இருந்தால் மைனஸ், மைனஸ் இருந்தால் ப்ளஸ் அப்படி எழுதுறது தான். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு க குறிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். பூஜ்ஜியம் ஒரு சிறப்பு விகிதமுறு எண்ணாகும். ஏன்னா zero equal to zero by Q என எழுதலாம் அப்படின்னு. இதை ஒரு கொஸ்டினாவே கேட்கலாம். சிறப்பு விகிதமுறு எண் என எது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா சிறப்பு விகிதமுறு எண் எது? பூஜ்ஜியம் அப்படிங்கிறது தான் சிறப்பு விகிதமுறு எண். சரிங்களாமா? ஸோ அப்போ மொத்தமாக இது வரைக்கும் என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா ஒரு ஆறு ப்ராப்பர்ட்டி பார்த்துருக்கோம் பாருங்கள். என்னென்ன லைனாக ஒன்று சொல்லிட்டு வந்துடலாமா? அஞ்சு ப்ராப்பர்ட்டி. ஒன்று அடைவு பண்பு, ரெண்டாவது பரிமாற்று பண்பு கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி, மூணாவது சேர்ப்பு பண்பு அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி, நாலாவது கூட்டல் சமணி ஐடென்டிட்டி எலமெண்ட், அஞ்சாவது கூட்டல் எதிர்மறை அடிட்டிவ் இன்வர்ஸ். சரிங்களா? இந்த கூட்டலை யூஸ் பண்ணி இன்னும் சிலது இருக்குது, அதை நம்ம பெருக்கல் முடிச்ச பிறகு தான் சேர்த்து சொல்லுவோன்றதால அந்த இடத்துல சொல்லிக்கலாம். சரிங்களா? இதை வச்சு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த எண்கள்லாம் எந்தெந்த ப்ராப்பர்ட்டியை நிறைவு பண்ணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க கூட்டலை பேஸ் பண்ணி. இப்போ பாருங்கள், ஏழு எண்கள், ரெண்டு நம்பரை கூட்டினாலும் ஏழு எண் தான் வரும், மாற்றி மாற்றி கூட்டினாலும் சேமாக வரும் பரிமாற்று பண்பு. மூணு நம்பரை நீங்கள் எப்படி வச்சு கூட்டினாலும் சேமாக தான் வரும் சேர்ப்பு பண்பு. முழு எண்களுக்கும் அப்படி தான், அடைவு பண்பை நிறைவு பண்ணும், பரிமாற்று பண்பை நிறைவு பண்ணும். எது? முழுக்களுடைய கூட்டல், முழு எண்களுடைய கூட்டல். முழுக்களுக்கும் அப்படி தான், அடைவு பண்பு, பரிமாற்று பண்பு, சேர்ப்பு பண்பு எல்லாத்தையும் நிறைவு பண்ணும். விகிதமுறை எண்களுக்கும் இப்போ தான் பார்த்தோம். ஸோ கூட்டல் நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இவ்வளோ தூரம் சொன்னதெல்லாம் சேர்த்து ஞாபகம் வச்சுக்கணும்னா கூட்டலை பொறுத்த வரைக்கும் ஏழெண், முழு எண், முழுக்கள், விகிதமுறு எண்கள் அவங்க எதை கொடுத்தாலும் இந்த எல்லா பண்பையும் அது என்ன பண்ணும் அப்படின்னா நிறைவு பண்ணும். முழுக்கள், ஏழெண்கள், முழுக்களுடைய கூட்டல் எல்லாமே அடைவு பண்பு, பரிமாற்று பண்பு, சேர்ப்பு பண்பு மூணுத்தையுமே என்ன செய்யும் அப்படின்னா நிறைவு செய்யும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்க கேட்குற கொஷனுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். இப்போ இதில் பாருங்கள், இதை யூஸ் பண்ணி புக் பேக்கில் ஒரு சில கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. பின்வருவனற்றுள் பயன்படுத்தப்பட்டுள்ள கூட்டல் பண்புகளை எழுதுக. இப்போ நம்ம பார்த்தோம்ல ஒரு நாலஞ்சு ப்ராப்பர்ட்டி, அதில் எந்த ப்ராப்பர்ட்டி இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு நம்பர் எடுத்து ஆட் பண்ணியிருக்காங்க, அதே நம்பர்ஸை மாற்றி எழுதி ஆட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு நம்பர் எடுத்திருக்காங்க. ரெண்டு நம்பர் எடுத்தால் அந்த பண்புக்கு நம்ம என்ன பேர் சொன்னோம் ஞாபகம் இருக்கா? வெரி குட், பரிமாற்று பண்பு. கரெக்டாக? அப்போ இது என்ன ப்ராப்பர்ட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் சொல்லணும்னா கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி. ஸோ இதுக்கான ஆன்சர் இவ்வளோ தான், பரிமாற்று பண்பு, கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி. இதே மாதிரி நீங்கள் மீதி கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்களேன் பார்க்கலாம். இப்போ ரெண்டாவது கேள்வி, ரெண்டாவது கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் வரும்ன்றது நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மூணு நம்பர்ஸை எடுத்திருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி இதுக்கு என்ன வரும்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். ரெண்டு நம்பர் எடுத்திருக்காங்க, மாற்றி போட்டிருக்காங்க. ஸோ ரெண்டாவது கேள்விக்கு என்ன ஆன்சர், என்ன ப்ராப்பர்ட்டின்னு ஒன்றும் இல்லை, பரிமாற்று அடைவு பண்பா, பரிமாற்று பண்பா, சேர்ப்பு பண்பா, கூட்டல் சமணியா, பெரு கூட்டல் எதிர்மறையா, இதை மட்டும் சொன்னீங்கன்னா போதும். அதே மாதிரி மூணாவதுக்கு என்ன வரும்னு சொல்லுங்கள். நாலாவது அதே மாதிரி பாருங்கள், கூட எதை ஆட் பண்ணியிருக்காங்கன்னா ஜீரோவை, ஜீரோ வந்தாலே என்ன சமணி சொன்னோம் அப்படிங்கிறத கீழே சொல்லுங்கள். சரிங்களா? ஸோ இது நாலாவது, அவ்வளோதான். இந்த நாலு கொஷின் கொடுத்துருக்காங்க. அதில் நான் உங்களுக்கு இது அஞ்சாவது கேள்வி ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது பாருங்களேன், ஜீரோ வந்திருக்கின்றதால இது கூட்டல் சமனில்லை. ரெண்டு பை அஞ்சு மைனஸ் ரெண்டு பை அஞ்சு. ரெண்டு பை அஞ்சோட கூட்டல் எதிர்மறை என்னது? மைனஸ் ரெண்டு பை அஞ்சு. அப்போ இது என்ன ப்ராப்பர்ட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டல் எதிர்மறை, அடிட்டிவ் இன்வெர்ஸ். ஏன்னா இதில் கொடுத்து கேட்குறாங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. சரிங்களா? கூட்டல் எதிர்மறை. டெட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணலான்னா இது அஞ்சுத்தையும் லைனாக ஒரு சைடில் கொடுத்துட்டு ஆப்போசிட்டில் இதோட ப்ராப்பர்ட்டிஸ்லாம் கொடுத்துட்டு மேட்ச் பண்ண சொல்லலாம். டெட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த மாதிரி கொஷின் தான் கேட்குறாங்க. ஒவ்வொரு விஷயம் முழு ஃபுல் பிளட்ஜாக தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் டெட்டை உங்களால் அட்டன் பண்ண முடியும் பாருங்கள். அதனால் இது ஒவ்வொன்றையும் தனித்தனியாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதோ இந்த மூணு கேள்விக்கு நான் என்ன என்ன ஆன்சர்ன்றதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெண்டாவது கேள்வி, மூணாவது கேள்வி, நாலாவது கேள்வி, இதெல்லாம் என்ன பண்பு அப்படிங்கிறத எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ கூட்டல் சொன்னோம் இல்லையா, அடுத்த வீடியோவில் இதே மாதிரி பெருக்கல், இன்னும் இருக்கிற கழித்தல் வகுத்தல்கள்லாம் எந்தெந்த பண்பை நிறைவு செய்யும் நிறைவு செய்யாதுன்றதெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகேவா? Thank you.